பாரஞ்சித் எங்க போனாரு? திருமாவளவன் எங்க போனாரு? செல்வ பெருந்தகை விஜய கூட்டணி கூப்பிடுறாரு. மானங்கட்ட செல்வ பெருந்தகை, நீ பட்டியலினத்திலிருந்து வந்த ஒரு தலைவன், அரசியல் தலைவன், பட்டியலினத்தை சேர்ந்தவன் ஒரு கொல்லப்பட்டிருக்கிறான், ஒரு போலீஸ்காரர்களின் திட்டம் தீட்டி கொடுத்து என்ன ரியாக்ட் பண்றீங்க? சமூக நீதி பேசக்கூடிய அல்லக்கைகள் நொல்லக்கைகள்லாம் இருந்தாங்க. திருமுருகன் காந்தி, அவன் இவன் லொட்டான் லொஸ்கா தொல்லா துருத்தியான்லாம் எங்க போனாங்க? பிரகாஷ்ராஜ் வந்து ஸ்டாலின் ஆட்சியை புகழ்ந்து போற்றி புகழ்ந்தார்ல, எங்க போனாவன்? பெரியார பேசணும் துள்ளி குச்சி ஒடியாம தானே சத்யராஜ். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துக்கு ஏன் வாய் திறக்கல? vetrimaran போன்றவர்கள் ஏன் பேசல? நீங்க தான் புரட்சியாளராச்சே, கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை போற்றி புகழ்ந்து படம் எடுக்கிறாராச்சே vetrimaran. ஏன் இந்த அண்ணா நகர் மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்துக்கு நீங்க குரல் கொடுக்கல?
தமிழகத்துல சட்ட ஒழுங்குன்றதை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்துட்டு சீர்குலைந்து வரதை பார்க்க முடிகிறது சார். பெண் காவலருக்கே பார்த்தீங்கன்னா செயின் பறிப்புன்ற சம்பவம் பார்க்க முடிகிறது. காவலருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நபரையே வந்துட்டு வெட்டி தாக்கி கொலை செய்யக்கூடிய சம்பவம் நடைபெற்று வருகிறது. காவல்துறையை சரியா செயல்பட விடலையா? இல்ல காவல்துறை செயல்பாடு எப்படி இருக்கு சார் இங்க தமிழகத்துல?
சார், ஆளும் ஆட்சியாளர்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் சத்தியமாகவும் தர்மத்தோடும் நடந்து கொண்டால், ஆளும் ஆட்சியாளர்கள் காவல்துறைக்கு உரிய அங்கீகாரத்தையும் மரியாதையும் கொடுத்தால், ஆளும் ஆட்சியாளர்கள் காவல்துறையின் கைகளை கட்டிவிடாமல் சுதந்திரமாக செயல்பட விட்டால் காவல்துறையின் மீது பயம் பொறுக்கிகளுக்கும் ரவுடிகளுக்கும் திருடர்களுக்கும் வரும். அது இங்கே நடக்கலை. அப்போ திருடர்களுக்கும் ஜோப்படிக்காரனுக்கும் கொலைக்காரர்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் காவல்துறையின் மீது எப்படி மரியாதை வரும்? இப்போதான் திரு Annamalai அவர்கள் மதுரையில் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. டிஜிபி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய பொங்கல் விழா, அங்கே பொங்கல் விட்டு அங்கே விழாவை நடத்துறது எல்லாருமே காவல்துறை குடும்பங்கள், ஏசி, டிசி, டிஜிபி, டிஐஜி அந்த ரேஞ்சில் உள்ள காவல்துறையில் உள்ள குடும்பங்களை சேர்ந்தவர்கள் அந்த பொங்கல் விழாவை நடத்துகிறார்கள், கொண்டாடுறாங்க. அங்க 6 பேரோட செயின் எடுத்துட்டு போயிட்டாங்களா? இது அரசாங்கமா? இது காவல்துறையா? இதுதான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க போகுதா? அவங்கவுங்க அவங்கவுங்கள பாதுகாத்துக்கணும். தமிழக அரசு பாதுகாக்காது. தமிழக காவல்துறை அரசாங்கத்தின் அடிமையாக போய்விட்டால் பாதுகாக்க முடியாது. நம்மளை நம்ம தான் பாதுகாக்கணும். பெரம்பூரில் 2 தரப்புக்குள்ள சண்டை. ஒரு தரப்பு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், இன்னொரு தரப்பு கூட பஞ்சாயத்து பேசி வைக்கிறவான்னு ஒரு போலீஸ்காரரு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுல பஞ்சாயத்து பேசணும். போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பஞ்சாயத்து பேசாமல் எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறமான தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் அங்கே வந்து அறுவடை வச்சு அவனை வெட்டி போறான், அவன் செத்து போயிடுறான். இது ஒரு காவல்துறை செய்ய வேண்டிய செயலா? இப்போ என்ன பண்ணிருக்கணும்? அந்த ஏட்டை வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்கணும். செஞ்சிருக்காங்களான்னு தெரியல. ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் தானே விசாரணை என்பது நடைபெற வேண்டும்? எதற்கு ஒரு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போகணும்? அவனை கொலை செய்ய வாடா, நான் அவனை தனியாக அழைச்சிட்டு வந்துடுறேன், நீ அங்கே வச்சு வேலையை முடிச்சுக்க அப்படின்னு இது திட்டமிடப்பட்டதா? வெட்டுப்பட்டு செத்தவன் பட்டியலினத்தை சேர்ந்தவன், பாரஞ்சித் எங்க போனாரு? பாரஞ்சித் எங்க போனாரு? திருமாவளவன் எங்க போனாரு? செல்வ பெருந்தகை விஜய கூட்டணி கூப்பிடுறாரு, மானங்கட்ட செல்வ பெருந்தகை, நீ பட்டியலினத்திலிருந்து வந்த ஒரு தலைவன், அரசியல் தலைவன், பட்டியலினத்தை சேர்ந்தவன் ஒரு கொல்லப்பட்டிருக்கிறான், ஒரு போலீஸ்காரர்களின் திட்டம் திட்டி கொடுத்து என்ன ரியாக்ட் பண்றீங்க? திருமாவளவன் என்ன ரியாக்ட் பண்றாரு? இந்த சோகால்டு சமூக நீதி பேசக்கூடிய அல்லக்கைகள் நொல்லக்கைகள்லாம் இருந்தாங்க, திருமுருகன் காந்தி, அவன் இவன் லொட்டான் லொஸ்கான் தொல்லான் துருத்தியான்லாம் எங்க போனானுங்க? எங்க போய் செஞ்சு எங்க போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க? பொங்கி எழுவாங்களா சார் எல்லாத்துக்கும். அண்ணா யூனிவர்சிட்டியில மாணவி படுபாதக செயலுக்கு உள்ளாக்கப்பட்டார். இந்த சித்தார்த்த அயோக்கிய பேரை காணும். எங்கு அநீதி நடந்தாலும் நம்ம எழுத்து அடிப்பேன்னு சொல்லி வசனம் பேசணும்னா சித்தார்த்த நாய் எங்க போன? இப்ப பிரகாஷ்ராஜ் வந்து ஸ்டாலின் ஆட்சியை புகழ்ந்து போற்றி புகழ்ந்தார்ல, எங்க போனவன்? பெரியார பேசணும் துள்ளி குச்சி ஒடியாம தானே சத்யராஜ். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துக்கு ஏன் காதை வாயை திறக்கல? எல்லாத்துக்கும் பொங்கி எழுந்தார்ல கட்டாயம் surya. அண்ணா நகர் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கல surya? ஏன் கார்த்தி குரல் கொடுக்கல? ஏன் ஜோதிகா குரல் கொடுக்கல? ஏன் சிவகுமார் குரல் கொடுக்கல? மற்ற விஷயத்தெல்லாம் கொடுக்குறீங்கல்ல, இந்த vetrimaran போன்றவர்கள் ஏன் பேசல? நீங்க தான் புரட்சியாளராச்சே, கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை போற்றி புகழ்ந்து படம் எடுக்கிற ஆளாச்சே vetrimaran. ஏன் இந்த அண்ணா நகர் மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்துக்கு நீங்க குரல் கொடுக்கல? இந்த அல்லக்கைகள் நடிகர் எல்லாம் ஒரு விவசாய போராட்டத்தை, விவசாயிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் போராட பொழுது, விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட பொழுது இந்த அல்லக்கைகள் நடிகர்கள் வாயை மூடிட்டு கையை பத்திட்டு தானே இருந்தாங்க. இவரெல்லாம் மனுஷனா? திமுக ஆட்சியிலிருந்து என்ன அட்டூழியம் நடந்தாலும், என்ன அநியாயம் நடந்தாலும், என்ன அயோக்கியத்தனம் நடந்தாலும் நாங்கள் வாயை மூடிட்டு சும்மா இருப்போம். திமுக ஆட்சியை விட்டு பிடிச்சி வேற கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா உடனே பொங்கி எழுவானுங்க இவங்கெல்லாம். எங்கேருந்து இப்ப போய் ஒதுங்கிட்டு இருக்கானே, எந்த புத்துல அடங்கி இருக்கானோன்னு தெரியல. கேவலம் பிச்சை காசுக்காக உங்கள் தன்மானத்தை அடகு வச்சுட்டு நீங்களாம் ஏன்டா நடிகன் சொல்லிட்டு வந்து நடிகர்களுடைய மான மரியாதையை வாங்குறீங்க? சினிமாக்காரங்க மேல சினிமாக்காரர்களாக இருந்து நீங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் சத்தியமாகவும் தர்மத்தோடும் அறத்தோடும் செயல்படக்கூடிய சிந்திக்கக்கூடிய மனிதராக இருந்தால் நீங்கள் வந்து மோடி ஆதரிக்க வேண்டாம், நீங்க அமித்ஷாவை ஆதரிக்க வேண்டாம், நீங்கள் Annamalai ஆதரிக்க வேண்டாம். நீங்கள் விமர்சனம் செய்யுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதற்கு முடிந்தால் நாங்கள் பதில் சொல்கிறோம். ஆனால் மாநிலத்தில் நடக்கக்கூடிய அட்டூழியங்கள் அநியாயங்களுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டுமா இல்லையா? திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அநியாயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டோம். ஆனால் மத்தியில் நடக்கக்கூடிய மோடி ஆட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நாங்கள் குரல் கொடுப்போம். உத்தரப்பிரதேசம் நடந்தால் குரல் கொடுப்போம், குஜராத்தில் நடந்தால் குரல் கொடுப்போம். நீங்க பேசிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு வந்தீங்களா? நீங்களாம் மனுஷனே இல்லை. சினிமா துறையை கையில் வச்சுக்கிட்டு அது கொடுக்கக்கூடிய புகழ் வெளிச்சத்துல நீங்க அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு திமுகவுக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் குற்றம் சாட்டுறேன் இந்த நடிகர்களை பார்த்து.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.